இன்று நாம் கேட்கப் போவது Arunagirinathar அருளிய திருப்புகழ் முதல் பாடல் கைத்தல நிறை கனி, அதன் பொருளுடன். கைத்தல நிறை கனி அப்பமொடு அவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடு அடியவர் புத்தியை மறவாது கத்திகர வேலனும் விட மேவும் முத்தமிழ் மதுரை பத்தியுடன் மருவிய அத்தனை தெய்வமுன் நமதருள் சித்தமும் எனக்கருள் செய்யவும் குருபரன் பத்தியை வளர்த்தருள் பெருமாளே. கைத்தல நிறைகனி என்று தொடங்கும் இந்த பாடலில் கனியும் அப்பமும் அவலும் ஏந்திய யானை முகம் கொண்ட விநாயகரின் திருவடிகளை பணிவுடன் வணங்குகிறார். அதன்பின் கத்தியைப் போல கூர்மையான வேலாயுதம் தாங்கிய முருகனை விஷத்தை வென்றவன், ஞானத்தின் வடிவம் என புகழ்கிறார். முத்தமிழ் வளர்ந்த மதுரை நகரில் பக்தியுடன் அருள்பாலிக்கும் முருகப்பெருமானே, என் மனத்தில் நல்ல எண்ணம், ஞானம், கருணை இவற்றை வளர்த்தருள வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார்.
இந்த திருப்புகழ் பாடல் நமக்கு சொல்லும் முக்கிய செய்தி என்ன? எந்த செயலையும் தெய்வ நினைவோடு தொடங்க வேண்டும். பக்தி மட்டுமல்ல, நல்ல மனமும் நல்ல சிந்தனையும் அவசியம். முருகன் நம்மை வழிநடத்தும் குரு. இந்த பாடலை பக்தியுடன் கேட்கும்போது மன அமைதி, நம்பிக்கை, உள்ளார்ந்த தெளிவு தானாகவே கிடைக்கும். முருகா, எல்லோருக்கும் நல்ல புத்தியும் நல்ல வாழ்க்கையும் அருள்வாய்.